Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம டீ கடை கஜடான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது வந்து நம்ம கோதுமை மாவு தான் எடுத்து செய்ய போகிறோம். கோதுமை மாவு, கோதுமை ரவை, இது ரெண்டையும் பயன்படுத்தி செய்ய போகிறோம். மைதாவில் தான் கடைங்களில் செய்வாங்க, நம்ம வந்து கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து முந்நூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன், நூறு கிராம் ரவை எடுத்துருக்கிறேன், கோதுமை ரவை. சர்க்கரை வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் ஏழு எடுத்துருக்கிறேன், தட்டி எடுத்துருக்கிறேன். கசகசா ஒரு சிட்டிக்கு எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆப்ப சோடா எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இதை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த கஜடாவுக்கு வந்து இந்த கோதுமை மாவில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஏலக்காய், கசகசா இதை ரெண்டையும் போட்டுக்கலாம். கசகசா சிலர் போட மாட்டாங்க, நான் போட்டிருக்கிறேன். மற்றபடி ஏலக்காய் போடுவாங்க. நம்ம இந்த ரவையும் எடுத்து கலந்து விட்டுக்கலாம். இந்த ஆப்ப சோடாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு நானூறு கிராம் சர்க்கரை போட்டோம்னா போதும். நம்மளுக்கு ரொம்ப ஸ்வீட்னஸாக வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் அதிகமாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை கம்மியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இவ்வளோ போ ஊற்றுனீங்கன்னா போதும். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் முருவலாக வரும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நம்ம அந்த ஆப்ப சோடா எதுக்கு போட்டிருக்கிறோன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸாக கிடைக்கும், ஹார்டாக இல்லாமல் அதுக்கு தான் போட்டிருக்கிறோம். அது கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து போண்டா போடுற பதம் இருக்குல்ல, அந்த பதம் அளவுக்கு தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன், வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாவை வந்து கலக்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த பதத்துக்கு தான் நம்ம கரைக்கணும். கடையில் போகிறவங்க இன்னும் கொஞ்சம் டைட்டாக கரைப்பாங்க. அந்த மைதா மாவில் போட்டாங்கன்னா அது கொஞ்சம் டைட்டாக கரைச்சி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி அந்த கீரல் மாதிரி போட்டு போடுவாங்க. நம்ம வீட்டில் தான் செய்ய போகிறோம். கோதுமை ரவை, கோதுமை மாவு, இது ரெண்டையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். வாங்க இதை நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம கஜடா செய்யறதுக்கான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்ச பின்னாடி நம்ம கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சின்னதாக ஒன்று போட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். மேலே எழுந்துருந்துச்சுன்னா எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சூடாகணும்.
இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கஜடா பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பபிள்ஸ் கொஞ்சம் அடங்குனுச்சுன்னா நல்லா வெந்துடும். உள்ளே இருக்கிறத ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். கருகிறதுக்கு மட்டும் விடக்கூடாது. பாருங்கள், கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதை வந்து வெடி கேக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெடிச்சு வந்துருக்குதுன்னு. இதுவே இன்னும் நீங்கள் அந்த ரவை போட்டிருக்கிறனால இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தோம்னா இன்னும் கெட்டியாக கிடைக்கும் மாவு. நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் புசு புசுன்னு இருந்தால் தான் பரவாயில்லன்ட்டு நான் இந்த மாதிரியே போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடும்போது ஆறுன பின்னாடி நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மைதாவில் செய்கிறத விட வீட்டில் குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கோதுமையில் செஞ்சு தரும்போது சூப்பராக வரும்.
இதே மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு நான் காட்டுறேன். நாம் எடுத்திருந்த மாவுக்கு இந்த அளவுக்கு கஜடா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிற சிம்பிளாக இருக்கக்கூடிய சர்க்கரை, கோதுமை மாவு, கோதுமை ரவை, ஏலக்காய் இது மட்டும்தான் போட்டு பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளாக இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாதிரி சவுண்டு வருது பாருங்கள். கடையில் வாங்கினா எந்த மாதிரி கிடைக்குமோ அதே தான். ஆனால் அவங்க கடையில் மைதா போட்டிருப்பாங்க. பாருங்கள், நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டும் பார்த்தேன். நீங்களும் நான் செஞ்ச இந்த ரெசிபியை நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இவ்வளோ நல்லா வெந்து நம்ம ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டதுனால நல்லா நல்லா முருவலாகவும் இருக்குது, நல்லா புசு புசுன்னு இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த கஜடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலோடு சந்திக்கலாம்.